வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலியை பத்தி தாங்க பார்க்க போறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஓடிஐ ஃபார்மெட்ல விராட் கோலியை பார்க்கறதுல ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா பார்க்கறதுல அவர் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. ஸோ விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்டேல டக் அவுட் ஆயிட்டாரு. ஓகே, செகண்ட் ஒன்டேல கண்டிப்பாக ஒரு ரன் ஸ்கோர் பண்ணுவார்னு எதிர்பார்க்கும் போது செகண்ட் ஒன்லையும் ஃபர்ஸ்ட் பால்லே அவுட் ஆகி ரசிகர் மனம் ரொம்பவே காயப்படுத்திட்டாரு. என்னதான் இருந்தாலும் அவர் கிரவுண்டுக்குள்ள வரும்போது இருந்த ஆர்ப்பரிப்பும் சரி, ஃபர்ஸ்ட் பால்லே அவுட் ஆயிட்டு வெளியில போகும்போது இருந்த ஆர்ப்பரிப்பும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. பட் அவர் போகும்போது அவரோட கையை வந்து ஒரு சைகை காமிப்பாரு, டாட்டா சொல்ற மாதிரி. ஸோ இதனால சோசியல் மீடியாவில் பெரிய பரவலாக பேசப்பட்டுச்சு, விராட் கோலி வந்து ரிட்டையர் ஆக போறாரு, அவ்வளோதான், அவர் ஃபார்ம் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கும் போது அந்த டாட்டா அதுக்கு காமிக்கலங்க, அடுத்து நான் வரப்போறேன் பாருங்கடா அப்படின்றக்கான டாட்டா தான் போல. மூணாவது ஒன்றையில ஃபர்ஸ்ட் பால்ல ஃபர்ஸ்ட் ரன் அவர் எடுக்கும்போது பா ஒரு சின்ன பிள்ளையை போல அவர் வந்து அவர் அந்த ரன்னை வந்து அவ்வளோ சந்தோஷமா ஃபீல் பண்ணாரு. ரசிகர்களும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. அவ்வளோதான், ரன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல. அதுக்கப்புறம் என்ன, அவரோட எழுபத்தஞ்சாவது ஃபிஃப்டியை வந்து சதத்தை வந்து பூர்த்தி செஞ்சாரு. அது மட்டும் இல்லாமல் cricket சர்வதேச கிரிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அதிக ரன் குவித்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையை வந்து விராட் கோலி படைச்சிருக்காரு. மொத்தம் பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் வந்து அவர் குவிச்சிருக்காரு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது நம்ம சச்சின் டெண்டுல்கர், பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. ஸோ விராட் கோலி ஃபேன்ஸ்க்கு வந்து விராட் கோலி தெரிவித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் நான் ஆடுவேன் அப்படின்றது தான் அந்த டாட்டாக்கான அர்த்தம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.